சம்வஸ்ரா அபிஷேகம், நூத்தி எட்டு சங்காபிஷேக வைபவ நிகழ்வுகளை தான் நம்ம இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கோம். வராகி அம்மன் இந்த தெய்வத்தோட சிறப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை முழுசா பாருங்க. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா கோவில்களிலையும் எந்த விழா எந்த உற்சவங்கள் துவங்கினாலும் மொத மொத பூஜை வந்து விநாயகர் பெருமானுக்கு தான் நடைபெறும். ஆனா தஞ்சை பெரிய கோயில்ல மட்டும் வராகி அம்மனுக்கு தான் முதல் பூஜை. அந்த அம்மனுக்கு பூஜை பண்ணிட்டு தான் மற்ற தெய்வங்களுக்கு பூஜை பண்ணுவாங்க. ராஜராஜ சோழன் எந்த போருக்கும் போறதுக்கு முன்னாடி வராகி அம்மனை வழிபட்டுட்டு தான் செல்வாராம். பெருமாநல்லூர் பூத்தோட்டம் சங்கீதா சந்திரசேகர் அவர்களோட கனவுல அம்மன் வந்து தோன்றி எனக்கு ஒரு சன்னதி அமைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த தம்பதியினர் சாமிட்ட உத்தரவு பிரசனம் எல்லாம் பார்க்கவுமே உத்தரவு கொடுத்துட்டாங்க.
இந்த
கோயிலோட முதலாம் ஆண்டு கும்பாபிஷேக விழா தான் வெகு விமரிசையா அபிஷேக ஆராதனைகளோட நடைபெறும் ஒரு நல்ல நிகழ்வை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பன்றியின் முகமும் பெண்ணின் உடலும் கொண்டவள் வராகி அம்மன். எதிரிகள், தீய சக்திகள், கடன்கள், வழக்குகளில் வெற்றி பெற இந்த வராகி அம்மன் வழிபாடு ரொம்ப சக்தி வாய்ந்ததா கருதப்படுது.